அனு வந்திருக்கிறாள் குழந்தையை தூக்கி கொண்டு. இந்த மாதத்தில் அவள் தாய் வீடு வருவது இது 7வது முறை. பிறந்த வீடு வந்தால் ஏதோ அப்பா அம்மாவை நலம் விசாரித்தோமா, ருசியாக அம்மாவை சமைத்து தரச் சொல்லி சாப்பிட்டு விட்டு கிளம்பினோமா என்று இருப்பதில்லை. காலையில் டிஃபன் சாப்பிட்ட கையோடு குழந்தையை தூக்கி கொண்டு ஒரு டாக்ஸி பிடித்து வந்து விடுவாள். வந்தவுடன் குழந்தையை அப்பா மடியில் போட்டுவிட்டு சமையலறையில் போய் அடுப்படி மேடை மேல் ஒரு பக்கம் உட்கார்ந்து கொண்டு விடுவாள். குறைந்தது 10-15 நிமிடங்கள் புகுந்த வீட்டினரை பற்றி குறை சொல்வாள். சொல்லி முடிந்ததும் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர் வணக்கம் சொல்லி விடைபெறுவது போல, அம்மா நான் போய் கொஞ்சம் படுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பெட்ரூமுக்குள் நுழைந்து விடுவாள். இது வாடிக்கையாக நடப்பதுதான். அணுவுக்கு கல்யாணமாகி 4 வருடங்கள் ஆகிறது. பார்வதி ஈஸ்வரன் தம்பதிக்கு ஒரே பெண். திருமணமாகி பல வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து பற்பல பூஜை புனஸ்காரங்களுக்கு பின் வரமாக வந்தவள். அதனால் செல்லம் அதிகம். அவள் எள் என்பதற்குள் பெற்றோர் இருவரும் எண்ணெயாக நிற்பார்கள். ஈஸ்வரனுக்கு மகள் முகம் சற்று வாடினாலே தாங்காது. வீட்டில் அவள் வைத்ததுதான் சட்டம். ஒரு ராஜகுமாரி போல இருந்தாள். கல்லூரி படிப்பு முடியும் தருவாயில் ஒரு நாள் சீனியர் மாணவன் ஒருவனை அழைத்து வந்து, அப்பா இது விஷால், என் சீனியர். இப்போ அவன் அப்பாவுடன் சேர்ந்து தொழிலை பார்த்து கொள்கிறான். நாங்கள் இருவரும் லவ் பண்ணுறோம். அனு கொஞ்சம் கூட கூச்சமோ தயக்கமோ இல்லாமல் கூறினாள். பெற்றோர் அதிர்ந்தனர். ஆனால் மறுத்து பேச முடியவில்லை. இதுவரை அவளிடம் அவர்கள் எதையும் மறுத்து பேசியதில்லை. விஷால் குடும்பமும் சாதாரணமானது அல்ல. கார்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்தது. ஒரு பக்கம் டெக்ஸ்டைல் பிஸ்னஸும் இருந்தது. விஷாலும் அவன் அண்ணனும் அப்பாவுடன் சேர்ந்து இரண்டையும் கவனித்து கொண்டிருந்தனர். இன்னும் ஒரு சில சின்ன சின்ன முதலீடுகளுடன் ஆரம்பித்திருந்தனர். அந்தஸ்துக்கு குறைவில்லை. ஆகையால் இரு வீட்டார் சம்மதத்துடன் விஷால் அனு திருமணம் மிக விமர்சையாக நடந்தது. ஈஸ்வரன் மகளுக்கு சீர்வரிசையில் எந்த குறையும் வைக்காமல் செய்தார். திருமணமான முதல் மாதம் தேனிலவு, உறவினர் நண்பர்கள் வீட்டு விருந்து என்று ஜாலியாக இருந்தார்கள் அணுவும் விஷாலும். என்னதான் அப்பாவும் அண்ணனும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டாலும் விஷாலுக்கு அதற்கு மேல் லீவ் எடுக்க மனமில்லை.
அப்பாவுடன் ஆஃபீஸ் போக ஆரம்பித்தான். அணுவுக்கு போர் அடித்தது. வீட்டில் மேல் வேலைக்கு தோட்ட வேலைக்கு ஆள் இருந்தாலும் சமையல் மட்டும் வீட்டு பெண்கள் தான் செய்தனர். அனு கல்லூரி செல்லும் நாட்கள் தவிர விடுமுறை நாட்களில் 8 மணிக்கு எழுந்துதான் பழக்கம். மாமியார் வீடாயிற்றே என்று 7:30 மணிக்கு அலாரம் வைத்து எழுந்து குளித்து தயாராகி விஷாலுடன் கீழிறங்கி வருவாள். காஃபி குடிக்க சமையல் அறைக்குள் போனால் அங்கு இட்லி, பொங்கல், பூரி, தோசை என்று ஏதாவது 2 ஐட்டங்கள் சட்டினி சாம்பார் வகைராக்களுடன் சுட சுட தயாராக இருக்கும். மாமியாரும் விஷாலின் அண்ணியும் ஒரு உதவி பெண்ணுமாக சமைத்து கொண்டிருப்பார்கள். விஷாலுடன் சேர்ந்து அமர்ந்து வளைத்து கட்டி சாப்பிட்டுவிட்டு அவன் கிளம்பியவுடன் மாடிக்கு போய்விடுவாள். டிவி பார்ப்பதும் அம்மாவிடம் ஃபோனில் அரட்டை அடிப்பதுமாக இருப்பாள். மதிய உணவுக்கு விஷாலின் தந்தை மட்டும் வீட்டுக்கு வருவார். சாப்பிட்டுவிட்டு 1 மணி நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துவிட்டு 4 மணிக்கு மீண்டும் ஆஃபீஸ் செல்வார். விஷாலுக்கும் அவன் அண்ணன் விகாசிற்கும் கேரியரில் சாப்பாடு வீட்டிலிருந்து போய்விடும். எனக்கு நீ இல்லாமல் போர் அடிக்கிறது, என் அம்மா வீட்டுக்கு போய் வருகிறேன், என்னை டிராப் பண்ணிவிடு என்று வாரம் ஒரு முறை காலையில் விஷாலுடன் கிளம்பி விடுவாள். மனம் இருந்தால் மாலை விஷாலுடன் வீடு திரும்புவாள். இல்லாவிட்டால் நாளைக்கு வருகிறேன் என்று விஷாலுக்கு ஃபோன் செய்து விடுவாள். ஆரம்பத்தில் வீட்டில் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சின்ன பெண், செல்லமாக வளர்ந்தவள், போக போக சரியாகிவிடும் என்று இருந்தனர். ஆனால் 6-7 மாதங்கள் ஆனாலும் அவள் நடவடிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. மாமியார் ஒரு நாள், அனு, உனக்கு சமைக்கவே தெரியாதா என்று கேட்டுவிட்டாள். சுத்தமாக தெரியாதா ஆண்டி, சாப்பிட மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி சிரித்தவளை சற்று கவலையுடன் பார்த்தாள் மரகதம். மூத்த மருமகள் வினோதினியும் வசதியான வீட்டு பெண்தான். ஆனால் கல்யாணமாகி வந்தவுடனே நம் வீட்டுடன் பொருந்தி போனாள். ஆனால் இந்த பெண் நம் வீட்டுக்கு ஒத்து வரமாட்டாள் போல தெரிகிறதே என்று கணவனிடம் வருத்தப்பட்டு கொண்டாள். தொழிலிலும் வியாபாரத்திலும் பல சவால்களை அனாயாசமாக கையாண்டவருக்கு வீட்டில் பெண்கள் பிரச்சனைகள் எப்படி கையாள்வது என்று தெரியவில்லை. ஆரம்பத்தில் அனு வீட்டிற்கு வரும்போதெல்லாம் பார்வதியும் ஈஸ்வரனும் மகளை பார்த்த சந்தோஷத்தில் தாங்கினார்கள். பின் தொடர்ந்து அவள் வரும்போதெல்லாம் ஏதாவது மனத்தாங்களுடன் குறைகளுடன் வரத் தொடங்கினாள். வினோ அக்காவுக்கு மசக்கையாம், தலை சுத்துதாம், சமையலுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதாம், இந்த ஆண்டி என்னை வெங்காயம் வெட்ட சொல்கிறாங்க, மிக்சியில் மசாலா அரைச்சி தர சொல்கிறாங்க என்று சொல்வாள்.
குடும்பம்னா வீட்டில் சின்ன சின்ன வேலையாவது செய்யணும் தானே கண்ணு என்று பார்வதி சமாதானப்படுத்துவாள். இவ்வளவு வசதி இருக்கு, சமையலுக்கு ஆள் வைத்து கொண்டால் என்னவாம்? ஈஸ்வரன் கோபப்படுவார். நேற்று 3 வேளையும் நான் தான் எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறினேன். எல்லோரும் சாப்பிட்டப்புறம் ஆண்டியோட உட்கார்ந்து சாப்பிடணுமாம். வீட்டுக்கு வந்து ஒரு நாள் அழுதாள். அந்த அம்மாவுக்கு அப்படி பழக்கம்னா கடைசியாக சாப்பிடட்டும், அணுவை ஏன் வற்புறுத்துறாங்க? ஈஸ்வரன் கடுகடுத்தார். இதை ஈஸ்வரன் விஷாலிடமும் சொல்லி வைக்க, நேற்று டிஃபனுக்கு பூரி செஞ்சாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் அவசரமாக கிளம்பணும்னு எங்களுக்கு முதல்ல பரிமாற சொன்னாங்க. பூரியை எல்லோரும் சூடாக சாப்பிடுங்கிறதுக்காக சொன்னாங்க அம்மா. என்ன தினமுமா அணுவை கடைசியாக சாப்பிட சொல்கிறாங்க? பட்டென்று விஷால் சொல்ல வாயடைத்து போனார் ஈஸ்வரன். பார்வதிக்கு கவலையாக இருந்தது. அணுவிற்கு அதிகம் செல்லம் கொடுத்து விட்டோமோ என்று கவலைப்பட்டாள். வினோதினி பிரசவத்திற்கு தாய் வீடு போனதும் வீட்டில் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது. அன்று மரகதம் அணுவிடம், நீ பாட்டுக்கு நாளைக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடாத, வரலட்சுமி பூஜை இருக்கு. எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை பண்ணுற வழக்கமே இல்லை. உங்கள் வீட்டில் இல்லைன்னா பரவாயில்லை, இங்கே இருக்குது, வீட்டு பெண்கள் கண்டிப்பாக செய்யணும். மரகதம் சற்று கராராகவே சொன்னார். காலையில் பூஜை முடிந்ததும் பையை மாட்டிக்கொண்டு கிளம்பியவளை சாயங்காலம் உறவு பெண்கள் பக்கத்து வீட்டு பெண்களை தாம்பூலம் வாங்கி கொள்ள வர சொல்லி இருக்கேன், நீ இருந்து எல்லோருக்கும் கொடுக்கணும். மரகதம் சொன்னவுடன் அணு பொங்கிவிட்டாள். காலையிலிருந்து முதுகொடிய வேலை வாங்கினீங்க, இதில் சாயங்காலம் வேற அலங்கரிச்சுக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுக்க என்னால் முடியாது வெடுக்கென்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள். தாய் வீட்டுக்கு போனவுடன் விஷாலுக்கு ஃபோன் செய்தாள். பலமுறை செய்தும் அவன் எடுக்கவில்லை. பெற்றவர்களின் விசாரிப்புக்கு பதில் சொல்லாமல் போய் கதவை சாத்திக் கொண்டாள். அவள் ஏதோ கோபமாக வந்திருக்கிறாள், சற்று பொறுத்து கேட்கலாம் என்று அவர்கள் அமைதியாகிவிட்டார்கள். மறுநாளும் அவள் ஒன்றும் பேசவில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலை விஷால் வந்தான். என்ன நடந்தது மாப்பிள்ளை? அனு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. கவலையுடன் விசாரித்தனர் அணுவின் பெற்றோர். அணுவுக்கு பெரியவர்களிடம் எப்படி பேசணும் நடந்துக்கணும்னு கூட தெரியலை, எடுத்தெறிஞ்சு பேசுகிறா. அவர்கள் பதில் சொல்லும் முன் அணு வெளியே வந்தாள். எனக்கு நாகரிகமாக நடந்துக்க தெரியலையா? சரி, எத்தனை முறை ஃபோன் செய்தேன், நீ எடுத்தியா? அம்மா சொல்லியும் கேட்காம நீ ஏன் வீட்டை விட்டு வந்தாய், அதை சொல்லு முதல்ல. விஷாலும் கோபத்துடன் கேட்டான். காலையில் பூஜைன்னு இருக்க சொன்னாங்க, இருந்தேன். சாயங்காலமும் வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணுமா இருன்னு சொன்னாங்க. இந்த வெட்டி சம்பிரதாயமெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதான் வந்துட்டேன்.
அண்ணியும் வீட்டில் இல்லை, நீயும் வந்துட்ட. அம்மா கேட்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் எவ்வளவு சங்கடப்பட்டாங்க தெரியுமா? அவங்க தேவையில்லாமல் எல்லாத்தையும் இழுத்து விட்டுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் ஃபோன் பண்ணால் நீ பேச மாட்டியா? உன்னுடன் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ எதற்காக இங்கே வந்தாய்? உன்னை எச்சரிக்கத்தான் வந்தேன். நமக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆகப்போகுது. இன்னும் வீட்டில் யாருடனும் சகஜமாக பழகிறதில்லை. உன்னை அங்கே யாருமே கொடுமைப்படுத்தலை. அம்மா சமையலில் கொஞ்சம் உதவி செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை கூட நீ செய்வதில்லை. அதனால்? கேள்வியுடன் அவனை பார்த்தாள். என்ன அதனால்? இனிமேலாவது நீ பெரியவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுப்போடு நடந்துக்கணும்னு சொல்ல வந்தேன். இனிமே நான் அங்கே வரதா இல்லை, தனி கொடுத்தனம் போகலாம். அனு அலட்சியமாக கூற விஷாலும் பார்வதியும் திடுக்கிட்டனர். சற்று பொறுத்து ஈஸ்வரன், ஆமாம் மாப்பிள்ள, அதுதான் சரி. இவள் கொஞ்சம் செல்லமாக வளர்ந்துட்டா. உங்கள் வீட்டில் உள்ளவங்களால் இவளை புரிஞ்சுக்க முடியலை. உங்களுக்கு வேறு வீடுகள் இருக்குது, அதில் ஒன்றில் தனியாக போயிடுங்களேன். விஷால் வெடித்தான். என்ன மாமா சொல்கிறீங்க? எங்கள் குடும்ப பிஸ்னஸை நாங்கள் ஒன்றாகத்தான் பார்த்துக்கிறோம். ஒரே வீட்டில் ஒன்றாகத்தான் இருப்போம். அங்கே இவளுக்கு எந்த குறையும் இல்லை. இஷ்டம் இருந்தால் வரச் சொல்லுங்கள். கோபமாக கூறிவிட்டு காரை கிளப்பிக் கொண்டு போய்விட்டான். அவன் போன பின் பார்வதி எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அனு கேட்பதாயில்லை. ஈஸ்வரனால் மகளை விட்டு கொடுக்க முடியவில்லை. சரி, விட்டு பிடிப்போம் என்று பொறுத்தனர். ஒரு வாரமான நிலையில் ஒரு நாள் காலையில் விழித்து எழுந்த அனு தலை சுற்றி கீழே விழுந்தாள். பதறிப்போய் மருத்துவரிடம் அழைத்து கொண்டு போனார்கள். அவரோ, குட் நியூஸ், உங்களுக்கு பேரனோ பேத்தியோ பிறக்கப் போகுது என்று வாழ்த்தினார். பெற்றவர்களால் இந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. வீட்டுக்கு வந்ததும் மகளுக்கு பலவாறு எடுத்து கூறினாள் பார்வதி. ஈஸ்வரன் விஷாலுக்கு தகவல் சொன்னார். மறுநாள் விஷால் பெற்றோரை அழைத்து கொண்டு வந்தான். அவர்கள் போகும்போது, வா நம் வீட்டுக்கு போகலாம் என்று விஷால் அழைக்க மறுபேச்சு இல்லாமல் கிளம்பினாள். சில நாட்களில் வினோதினியும் கணவன் வீடு திரும்பிவிட அனு வழக்கம் போல தன் ரூமிலேயே இருக்க ஆரம்பித்தாள். உண்டாகி இருக்கும் பெண்ணை எதுவும் சொல்ல வேண்டாம் என்று பெரியவர்களும் ஒன்றும் சொல்லவில்லை. 7ஆம் மாதம் பிரசவத்துக்கு தாய் வீடு வந்தாள் அனு. குழந்தை பிறந்து அதற்கு 7 மாதம் ஆனாலும் கணவன் வீடு போகும் எண்ணமே இல்லாமல் தாய் வீட்டிலேயே சீராடி கொண்டிருந்தாள். விஷால் வாரம் ஒரு முறை வந்து அணுவையும் குழந்தையையும் பார்த்துவிட்டு சென்றான். குழந்தையை பார்க்க வருபவர்கள் எல்லாம் இன்னும் உன் மாமியார் வீட்டில் வந்து அழைச்சிட்டு போகலையா என்று கேட்க ஆரம்பித்தனர்.
வேறு வழியில்லாமல் பிள்ளைக்கு 9ஆம் மாதம் ஆனபோது புகுந்த வீடு வந்தாள். போன பின்னும் குழந்தை தும்மினாலும் அம்மாவுக்கு ஃபோன், அது தூங்காமல் அழுதாலும் அம்மாவுக்கு ஃபோன் என்றிருந்தாள். வீட்டில் பெரியவர்களிடம் கேளு, என்ன செய்யணும்னு அவங்க சொல்வாங்க என்று பார்வதி சலித்து கொள்வாள். ஏன் நீ சொன்னால் என்ன குறைந்து போயிடுவாய்? அவளை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தாய்? பேரனிடம் ஏன் ஓரவஞ்சனை காட்டுகிறாய்? ஈஸ்வரன் பார்வதியை கடிந்து கொள்வார். பார்வதி கண்டு கொள்ளாமல் போய்விடுவாள். பிள்ளைக்கு 2 வயதாகிறது. இன்னும் வீட்டில் இருப்பவர்களிடம் அதிகம் ஒட்டவிடாமல் தாய் வீடே கதி என்று பாதி நாள் இங்கேயே இருக்க ஆரம்பித்தாள். இதோ இன்றும் அதுபோல்தான். வந்தவள் 2 நாளாகியும் கிளம்பவில்லை. கேட்டால் அங்கே போர் அடிக்குதுமா, இவனையும் கவனிச்சுக்க முடியலை என்று சொல்கிறாள். அது மட்டுமல்ல, பிள்ளையை இன்னும் ஒரு வருடத்தில் பள்ளியில் சேர்க்க வேண்டுமாம். அம்மா வீட்டின் அருகிலேயே ஒரு நல்ல பள்ளி செலக்ட் செய்திருக்கிறாளாம். காலையில் கொண்டு வந்து விட்டுட்டு மதியம் இங்கேயே தூங்க வச்சுட்டு மாலையில் அழைத்து செல்வாளாம். இதை ஒரு நாள் அனு ஈஸ்வரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அவர் சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருந்தார். பார்வதிக்கு கவலையாக இருந்தது. என்ன செய்யலாம்? 2 நாள் இரவு பகலாக யோசித்தவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். கணவனிடம் சொன்னாள், நாம் மதுரைக்கு போய்விடலாம். அவர் அதிர்ந்தார். மதுரைக்கா? அங்கே யார் இருக்காங்க? உங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் அண்ணன் குடும்பம் இருக்காங்க, இன்னும் யார் இருக்கணும்? அவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் நாம் இங்கே வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமே எதுக்கு அங்கே போகணும்? அம்மாவை உங்கள் அண்ணனும் அண்ணியும் தான் பார்த்துக்கிறாங்க. நமக்கும் கடமை இருக்குது, நாமளும் போய் கொஞ்சம் பார்த்துக்குவோமே. அவங்களோட போய் இருக்கலாம்னு சொல்கிறியா? வேண்டாம், அது சரிப்படாது. நமக்கும் ஒரு வீடு அங்கே இருக்குத்தானே, அங்கே போய் இருப்போம். என்ன சொல்கிற? அங்கே போயிட்டா அணுவையும் பேரனையும் நினச்ச போது பார்க்க முடியாது, ஏக்கமாக சொன்னார். வேண்டாம், நாம் தூரமாக இருப்பதுதான் அணுவுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அவளுக்கு நாம் அதிகம் செல்லம் கொடுத்து விட்டோம். பொறுப்புகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்கவே இல்லை. அது நம் தவறு தான். அதை நாம் தான் சரி செய்யணும். நாம் இல்லைன்னா குழந்தை ரொம்ப கஷ்டப்படுவா. அவள் புகுந்த வீட்டில் கஷ்டப்பட்டா நாம் கண்டிப்பாக உதவணும். ஆனால் இவ தான் அங்கே எல்லோரையும் கஷ்டப்படுத்துகிறா. மனிதர்களை புரிந்து கொள்ள அவளுக்கும் கொஞ்சம் அவகாசம் தரணும். அந்த குடும்பத்தோடு அவள் ஒன்றி போகணும்னா நாம் கொஞ்சம் விலகி இருக்கணும். என்ன நான் சொல்கிறது சரிதானே? பார்வதி கேட்க தலையாட்டினார் ஈஸ்வரன்.
இப்போ அவளை கூப்பிட்டு சொல்ல போகிறேன். அழுது மாய்மாலம் பண்ணுவா. நீங்கள் உடனே உருகி போயிடாதீங்க, என் பக்கம் நில்லுங்க. எப்போதும் போல் இல்லாமல் அதட்டலான குரலில் பேசிய பார்வதியை பார்த்து வாயடைத்து போனார். இவள் ஒரு தீர்மானத்துக்கு வந்து விடுவாள். இவள் ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட்டாள். இனி யாராலும் மாற்ற முடியாது என்பது அவருக்கும் புரிந்தது. முற்றும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.